எடப்பாடி பழனிசாமியினுடைய அணுகுமுறை வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் படுகேவலமாக இருக்குது. அதிமுகவினுடைய கட்சியை எப்படி வளர்ச்சி பாதை கொண்டு போகணும், அம்மாவினுடைய ஆட்சியை எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு துளியுமே வந்து கிடையாது. தென் மாவட்டங்களை ஒரு மாதிரியாக பார்க்குறாரு, அவர் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் கொங்கு மண்டலத்தை ஒரு மாதிரியாக பார்க்குறாரு. இன்னைக்கு அதிரடி நடவடிக்கை எடுத்துட்டாரு எடப்பாடி பழனிசாமி. கட்சிக்கு யாராவது கொள்கை கோட்பாடுக்கு முரணாக செயல்பட்டால் அவர் வந்து கட்சியை விட்டு நீக்கிடுவார், கட்சினா அவருக்கு வந்து உயிர் அப்படிலாம் வந்து எடப்பாடி பழனிசாமி அணியினர் வந்து ஒரு உருட்டு உருட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன அப்படின்னா, தன் சாதி சார்ந்தவங்க யாராவது தவறு செஞ்சாங்கன்னா அதை கண்டுக்கிறவே மாட்டார். மற்றவங்க யாராவது எதிர்கருத்து வச்சாங்கன்னா உடனே வந்து கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுக்கு முரணாக செயல்பட்டீங்க அப்படின்னு சொல்லி உடனே கட்சியை விட்டு தூக்கிடுவார். இதை பற்றியா நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ராமநாதபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுகவினுடைய நிர்வாகிகள் பல பேரை கட்சியை விட்டு தூக்கியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இவருக்கு எப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியுடைய ஒரு குணாதிசயம் என்ன அப்படின்னா, தன்னுடைய சாதிக்காரவங்க என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, அதை கண்டுக்கிறவே மாட்டார். இன்னைக்கு வெளியில இருந்து யாராவது மாற்று கருத்து சொல்லிட்டாங்கன்னா உடனே வந்து கட்சியை விட்டு தூக்கிடுவாங்க. அதிமுக அப்படிங்கிறது சாதி சாராமல் மதம் சாராமல் எல்லாரையும் ஒருங்கிணைந்த கட்சியாக இருந்துச்சு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை வந்து அதிமுக அப்படிங்கிறது ஒரு கவுண்டர் கட்சி அப்படிங்கிற மாதிரி மாறிடுச்சு. இன்னைக்கு எல்லாரும் சொல்லுவாங்க, அதிமுகவோட முக்குலத்தோரே இல்லையா, மற்ற ஜாதியினரே இல்லையா அப்படின்னா, மற்ற ஜாதியினர் வந்து ஏதாவது வந்து எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்டாங்க அப்படின்னா டக்குன்னு கட்சியை விட்டு தூக்கிடுவார். எங்கே அவங்க எடப்பாடி பழனிசாமி சாதியை சார்ந்தவங்க யாராவது வந்து ஒரு தவறு செஞ்சால் கட்சியை விட்டு தூக்கியிருக்காங்களா? கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு முரணாக செயல்பட்ட தன்னுடைய ஜாதிக்காரராக இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி தூக்க மாட்டார். தென் மாவட்டம் அப்படின்னாலே எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்காது. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு, தன்னுடைய ஆதரவாளர்களை ஒவ்வொரு இடங்களாக போடணும்னு சொல்லி தான் அவர் வந்து நினைக்கார். ஐயா ஓபிஎஸ் அவருடைய ஆதரவாளர்கள் யாராவது நம்மள்கிட்ட இருந்தாங்க அப்படின்னா அவங்கள உடனே கட்சியை விட்டு நீக்கிட்டு தன்னுடைய ஆதரவாளர்கள் அவங்களுக்குள்ள போட்டு தன்னுடைய ஆதரவை வந்து பெருக்கிக்கிறணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எம்ஜிஆர் மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய சாகுல், சிறுபான்மை பிரிவு மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய தர்வேஸ், அதுக்கப்புறம் விவசாய அணி பிரிவினுடைய மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய சண்முக பாண்டியன், இந்த மூணு பேருமே வந்து மாவட்ட பொறுப்பில் இருந்திருக்கிறாங்க. அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி கட்சியை விட்டு நீக்கியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திருவாடனை. திருவாடனையில் பார்த்தீங்கன்னா கிழக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் மதிவாணன், தெற்கு ஒன்றிய செயலாளர் இளங்கோவன், இவங்க ரெண்டு பேரையும் கட்சியை விட்டு நீக்கியிருக்கிறார். அதற்கடுத்து பரமக்குடியில் நகர செயலாளராக இருக்கக்கூடிய ஜமால் அப்படிங்கிறவரையும் கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, அவருக்கு தேவையான ஆட்களை அந்த இடத்துல போடுறதுக்கு முயற்சிகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிவிப்பு வெளியிடுறார் இல்லையா, கட்சியினுடைய கொள்கைகளுக்கும் கோட்பாடுகளுக்கும் முரணாக செயல்பட்டதுனால இவங்களை பூரா நான் கட்சி விட்டு நீக்கிறோம், கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் யாரும் இவர்களோடு வந்து உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது, தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி அறிக்கை வெளியிடுவார் இல்லையா? அப்படி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி யார் மேலே வந்து நடவடிக்கை எடுத்துக்கணும் அப்படின்னா எஸ்பி வேலுமணி அவர்கள் மீதும் தென்னரசு மீதும் வந்து நடவடிக்கை எடுத்துக்கணும். தென்னரசு யார் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்தது இல்லையா ஃபர்ஸ்ட், அதில் வந்து தென்னரசு தான் வேட்பாளராக நின்றார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து விட்டு கொடுத்தாங்க. இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி கையில் வச்சிருந்தும் அந்த தேர்தலில் வந்து போட்டியிட்டார். அப்போ அந்த தேர்தலில் வந்து பிஜேபி கூட்டணியோட தான் போட்டியிட்டார். பிஜேபி கூட்டணியோட போட்டியிட்டாலும் டிடிவி தினகரன் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து வேட்பாளர்களை வாபஸ் வாங்கினாலும் எடப்பாடி பழனிசாமிக்காக யாரும் ஓட்டு போடலை. ஏன்னா அதிமுகனுடைய தலைமை ஐயா ஓபிஎஸ் அப்படிங்கிறது முடிவாயிருச்சு. மக்கள் வந்து இவர் தான் அதிமுகனுடைய தலைமை அப்படின்ட்டு. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஏன் அவர் வந்து இரட்டை இலை சின்னம் தானே இருந்துச்சு, அவர் கையில் ஏன் நீங்கள் வந்து ஓட்டு போடலை அப்படின்னா அதிமுகனுடைய தலைமையாக இருக்கக்கூடிய அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தகுதி இல்லை அப்படிங்கிறத அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களும் பொதுமக்களுமே வந்து சரியான ஒரு முடிவை வந்து கொடுத்தாங்க. மிகப்பெரிய அளவில் தோல்வியும் சந்திச்சார் எடப்பாடி பழனிசாமி. அப்போ கூட அவர் வந்து கடிதம் எழுதினார், நான் வந்து கண்ணன் கூட்டத்தை சேர்ந்தவன், எனக்கு இந்த முறை எனக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தை எழுதி தன்னுடைய சாதிக்காரர்களுக்கு கொடுத்தாலும் கண்ணன் கூட்டத்தை சேர்ந்தவன்னு சொல்லி நீங்கள் கடிதம் எழுதுனதுனால உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போட்டுருவோமா அப்படின்னு சொல்லிவிட்டு மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை புறக்கணிச்சார். ஏன்னா சாதி சார்ந்து இந்த அரசியலை கொண்டு போயிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட தென்னரசு என்ன பண்றாரு, ஈரோடு மாநகராட்சி மேயராக இருக்கக்கூடிய அங்கே திமுகவினரை போய் சந்தித்து அந்த மேயரை சந்தித்து ஒரு சந்தன மாலையும் அணிவித்து அங்கே வந்து இரண்டு பேருமே வந்து பேசுகிறாங்க. அதனுடைய ஃபோட்டோக்கள்லாம் வந்து வெளியில் வந்ததை நம்ம பார்த்துருக்கோம். அப்போ அவர் மீது நீங்கள் நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கணுமா இல்லையா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவில் அவர் சாதிக்காரவங்க எந்த தவறு செஞ்சாலும் மன்னிச்சிருவார். அடுத்த சாதிக்காரவங்க எது செஞ்சாலும் உடனே கட்சியை விட்டு நீக்கிடுவார். இப்போ தென்னரசு மேலே நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்களா? கிடையாது. அவர் வந்து தென்னரசு வந்து நேராக போனார், மேயரை பார்த்தாரு, ஒரு இது சந்தனமலையை போட்டார், வா இது பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ திமுகவோடு உறவுல இருக்கிறது யார் உங்களுக்கு நல்லா புரியும். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா கொள்கை கோட்பாடுகளை பற்றி நிறைய பேசுவார் எடப்பாடி பழனிசாமி. அப்புறம் கொள்கைனா என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா திராவிட கொள்கைலாம் அதை பற்றி எங்களுக்கு தெரியாது, அதெல்லாம் ஆய்வாளர்கள் வச்சு நீங்களாம் வந்து இப்போ பார்த்துக்கிறோன்னா அப்படின்லாம் சொல்லி பேசக்கூடியவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அவருக்கு திராவிட கொள்கைனா என்னன்னு தெரியாது. அதிமுகவுடைய கொள்கை அந்த கட்சியினுடைய விதி என்னன்னு கேட்டால் கூட தெரியாது. அப்போ ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய நூறாவது ஆண்டு விழா கோயம்புத்தூரில் நடக்குது. அந்த ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய தலைவர் மோகன் பகவத் அவர் வந்து கோயம்புத்தூர் வர்றாங்க விழாவுக்கு. எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து தலைமை கழக செயலாளராக இருக்கார். எடப்பாடி பழனிசாமிக்கு வலதுகரமாக செயல்படுறார். எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மூளையாக செயல்படக்கூடியவர்னு பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி தான். அவர் என்ன பண்ணுறாரு, இந்த ஆர்எஸ்எஸ் விழா நடத்துனாங்க இல்லையா, நூறாம் ஆண்டு விழா நடத்துனாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு நேராக போகிறாரு. மோகன் பகவத் அவர்களை சந்திக்கிறாரு. அந்த இடத்துல ஒரு வெள்ளி வேலை வந்து அவருக்கு வந்து பரிசாக வந்து கொடுக்குறாங்க. ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய கொள்கையை முற்றிலும் வந்து வெறுத்தவங்க யார் அப்படின்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய கொள்கையோடு ஒத்து போறாரு எடப்பாடி பழனிசாமி. அன்னைக்கு எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய அமைப்பு விழாவுக்கு போகும்போது அன்னைக்கே வந்து கட்சியை விட்டு நீக்கியிருந்திருக்கணும். நீங்கள் கொள்கைகளுக்கும் கோட்பாடுகளுக்கும் முரணாக செயல்பட்டுறீங்க, அதனால உங்களை கட்சியை விட்டு நீக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா எடப்பாடி பழனிசாமியை பாராட்டலாம். ஏன்னா எஸ்பி வேலுமணியை நீக்க முடியாது, அவர் சாதிக்காரர். தன்னுடைய சாதிக்காரரை எப்படி நீக்கிறது, அவரை நீக்கிட்டோம்னா நம்ம பொதுச் செயலாளராக இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பயமும் அவர்கிட்ட இருக்குது. அதனால சாதிக்காரவங்க எது செஞ்சாலும் அவர் வந்து கண்டுக்கிறவே மாட்டார். தன்னுடைய ஜாதிக்காரன் எது செஞ்சாலும் பரவாயில்லப்பா போகண்டுப்பா அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி விட்டுருவார். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்து முன்னணியினர் மாநாடு ஒன்று நடத்துகிறாங்க முருகப்பெருமானுக்கு. அப்போ திராவிடத்தை அழிக்க வேலெடுத்து வா முருகா அப்படின்னு சொல்லி மதுரை முழுவதும் போஸ்டர் அடித்து ஒட்டுறாங்க. திராவிட இயக்க கொள்கைகளுக்கு முரணாக வந்து அந்த போஸ்டர் வந்து ஒட்டுறாங்க. அந்த இடத்துல போய் எடப்பாடி பழனிசாமி அணியை சேர்ந்த அந்த முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் வரிசையாக போய் உட்கார்ந்துருக்காங்க. அண்ணாவையும் விமர்சனம் பண்ணுறாங்க, பெரியாரையும் விமர்சனம் பண்ணி வீடியோ வந்து வெளியிடுறாங்க. அந்த இடத்து இந்து முன்னணியினுடைய அந்த மாநாட்டுக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? அப்படி எடப்பாடி பழனிசாமி தெரிஞ்சே அனுப்பியிருந்தார் அப்படின்னா அதிமுகவை அழிக்க பார்க்குறாருன்னு தானே அர்த்தம். அப்போ இந்து முன்னணியுடைய கொள்கைகளுக்கும் ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கைகளுக்கும் எடப்பாடி பழனிசாமி ஒத்து போறாரு. அதனால பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறார். அப்போ எதுக்கு கட்சியில் இருக்கிற அந்த பிற மாவட்டங்களை சேர்ந்தவங்களை வந்து கட்சியை விட்டு நீக்கணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து பேசினா நீக்கிடுவார். தென் மாவட்டம்னால எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்காது, முக்குளத்தோர் அப்படின்னால சுத்தமாக வந்து பிடிக்காது. பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு நம்ம எல்லாருமே வந்து நம்ம நிறைய வந்து இதை பற்றி பேசியிருக்கோம். பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டாங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி கொடுத்தார். எதற்காக கொடுத்தாரு? அந்த எடப்பாடி தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கணும் அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியோட வாக்கு தேவை, வன்னியருடைய வாக்கு இருக்குது, அப்போ தான் ஜெயிக்க முடியும், நம்ம முதலமைச்சர் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவசர கதியில் அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை கொடுக்குறாரு. அது இப்போ முடிஞ்சதா? இல்லை அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வாங்கின வன்னியர்களாவது அதை வந்து அனுபவிக்கிறாங்களா? அதுவுமே கிடையாது. அவசர கதியில் எடுத்த எந்த முடிவுமே வந்து நல்லா இருக்காது அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, தென் மாவட்டங்களில் யார் யாரெல்லாம் ஓபிஎஸ்னுடைய ஆதரவாளராக கட்சியை இணைக்கணும்னு சொல்லி நம்மள்ட்ட வந்து பேசுகிறாங்களோ அவங்கள பூரா முதல்ல கட்சியை விட்டு தூக்கு அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டார். அந்த இடங்கள்லாம் பூரா நம்மளுடைய ஆதரவாளர்களாக போடணும் அப்படின்னு சொல்லி நிலைமைக்கு வந்துட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, முழுக்க முழுக்க அதிமுகவை கிட்டத்தட்ட ஒரு கவுண்டர்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு அப்படியே நகர்த்து கொண்டு போயிட்டார். அதாவது கவுண்டர் கட்சி அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமைக்கு, தன்னுடைய சாதி கட்சி அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி கொண்டு போயிட்டார். ஏன்னா தென்னரசுங்கிறவரும் தவறு செஞ்சிருக்காரு, எஸ்பி வேலுமணி அவர்களும் தவறு செஞ்சிருக்காங்க, இது எடப்பாடி பழனிசாமி முன்னாள் அமைச்சர்களும் வந்து தவறு செஞ்சிருக்காங்க. இத்தனை பேரையும் கட்சியை விட்டு நீக்காம ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏழு பேரையும் கட்சியை நீக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கேள்வியும் கூட.
தன்னை சார்ந்தவங்களும் தன்னை சாதிக்காரங்களும் எது செஞ்சாலும் கண்டுக்க மாட்டார். தன்னை எதிர்த்து யாராவது கேள்வி கேட்டாங்க அப்படின்னா அவங்க மேலே கொள்கை கோட்பாடு அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்டு கட்சியை விட்டு நீக்கிடுவார். ஒரு தலைமை எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு நண்பன் தவறு செஞ்சான்னா அதை தட்டி கேட்குற இடத்துல ஒரு தலைமை இருக்கணும். ஒரு பகைவன் எதிரி ஏதோ ஒரு நல்லது செஞ்சிட்டான் அப்படின்னா அவனை பாராட்டக்கூடிய இடத்துலையும் வந்து இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை தான் ஒரு நல்ல தலைமை. இங்கே எடப்பாடி பழனிசாமி அப்படி கிடையாது. தன் சாதிக்காரர்களுக்காக எதை வேணாலும் செய்வார். அடுத்த சாதிக்காரர்னா வேறு ஒரு மாதிரியா செய்வார். ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் வந்து சுண்ணாம்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கதையை தான் எடப்பாடி பழனிசாமி நடத்திக்கிட்டு இருக்காரு. இதில் வேற எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனிப்பெரும்பான்மையோடு நாங்கள் வெற்றி பெற்று நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிறாரு. கனவு ஒரு காணல் நீர் தான் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவில், வேற எதுவுமே கிடையாது. இப்போ வந்து எல்லாரையும் பதவியில் வந்து தூக்கிட்டு வேறு ஒருத்தரை நீங்கள் கொண்டு வர்றீங்க அப்படின்னா அந்த இடத்துல அரசியல் நல்லா இருக்குமா அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி யோசிக்கவே கிடையாது. இப்போ ஒருத்தர் தூக்குறீங்க, இன்னொருத்தர் போடுறீங்க அப்படின்னா தூக்குறவங்களுடைய ஆதரவாளர்கள் வெளியில் போவாங்க இல்லையா? அவங்கள கூப்பிட்டு விசாரித்து ஏதாவது ஒரு ஆலோசனையில் கூடி அவங்கள தன் பக்கத்தில் உட்கார வைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி தவறாரு. இப்படிப்பட்ட தலைமையை நம்பி யார் ஓட்டு போடுவா? ஓட்டு போடுறதுக்கு யாரும் தயாராகவும் இல்லை. ஆனால் எஸ்பி வேலுமணி, அந்த தென்னரசு இவங்களுக்கு பாயாத அந்த கொள்கையும் கோட்பாடும் ஏன் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பாஞ்சது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியாகவும் இருக்குது. நன்றி, வணக்கம்.